நமக்கு கிடைக்குங்கிறது எப்படினாலும் கிடைக்கும், கிடைக்கவே கூடாதுங்கிறது என்ன முயற்சி பண்ணாலுமே கிடைக்காது. அதை பற்றி சொல்கிற ஒரு அற்புதமான கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு குரு காட்டிலேயே தங்கி ரொம்ப நாளாக எதையோ தேடிக்கிட்டே இருந்தார். அவருக்கு உதவியாக ஒரு சீடனை கூட வச்சுருந்தார். குரு என்ன தேடுறாருன்னு சீடனுக்கு தெரியவே தெரியாது. குருவும் சொன்னதில்லை. சீடனோட வேலை அலைஞ்சி திரிஞ்சு வர்ற குருவுக்கு சமையல் செஞ்சு வைக்கிறது, சாப்பாடு பரிமாறுறது, கை கால் அமுக்கி விடுறது, அவ்வளோதான். இப்படியே பல ஆண்டுகள் கடந்தும் போயிட்டு ரெண்டு பேருக்கும் வயசும் ஆகிட்டு. ஆனாலும் குரு தேடுறதை நிறுத்தவே இல்லை. ஒரு நாள் குரு வழக்கம் போல அலைஞ்சி திரிஞ்சு தேடிட்டு குடிலுக்கு வரும்போது சீடன் அங்கே இல்லை. வேற ஒரு இளைஞன் அந்த குடிலில் உட்காந்துட்டு இருந்தான். குருவை பார்த்ததும் காலில் விழுந்து வணங்கினான். குருவுக்கு ஒண்ணுமே புரியல. யாரப்பா நீன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன், குருவே, நான் தான் உங்கள் சீடன் என்றான். குருவுக்கு ஒரே குழப்பம். என்ன நடந்தது என்று கேட்க சீடன் நடந்ததை சொல்ல ஆரம்பித்தான். குருவே, உங்களுக்காக நான் கூழ் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடஞ்சிட்டு, அதனால அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிட்டு. அந்த கூழை இறக்கி வச்சுட்டு வேற கூழ் உங்களுக்கு காய்ச்சி வச்சுட்டேன். நீங்கள் வர நேரமானதால கருகி கிடந்த கூழை நான் குடிச்சிட்டேன். கூழை குடிச்ச கொஞ்ச நேரத்தில் என்னோட முதுமை போய் இப்படி இளைஞனா மாறிட்டேன் என்றான் சீடன். குரு பதறி அடித்து போய், எங்கே அந்த குச்சி? இதைத்தானே நான் இத்தனை காலமா தேடிக்கொண்டிருந்தேன் என்று கேட்க, அதற்கு அந்த சீடன், அதைத்தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றான். குரு நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார். குரு சீடன்ட்ட முதல்ல என்ன தேடுறேன்னு சொல்லியிருந்தா சீடன் அந்த குச்சியை எரிச்சிருக்க மாட்டான். பெரும்பாலும் பயன் தெரியாதவர்களுக்கு தான் சில விஷயங்கள் கிடைக்குது. அவங்க பலன் அடைஞ்சாலும் அடுத்தவங்க பலனடைய விடாமல் அதை செஞ்சிடுறாங்க. கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காதது கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.